ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை வந்து தீர்க்கக்கூடிய வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை என்பது முருகப்பெருமானுக்குரிய கிழமையாக கருதப்படுகிறது. அன்றைய நாளில் முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் பகவானால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் வந்து நீங்கும் என்று கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக செவ்வாய் பகவானால் வந்து ஏற்படக்கூடிய கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கும் சொந்தமாக வீடு கட்டுவதும் இடம் வாங்குவதும் போன்ற பிரச்சனைகளும் ஒரு அதுக்கும் வந்து ஒரு தீர்வு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதாவது முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்களில் மிகவும் ஒரு குறிப்பிடத்தக்க நட்சத்திரமாக இருக்கிறது தான் விசாக நட்சத்திரம். பொதுவாக விசாக நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் போன்ற நாட்களில் வந்து முருகப்பெருமான நாம வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானின் அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. சூரிய உதயம் ஆகும் பொழுது வந்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் அன்றைய நாள் முழுவதும் இருந்தால் அந்த நட்சத்திரத்துக்கு உரிய பலன் என்பது மிகவும் வந்து அதிகமாக இருக்கும் என்று ஜோதிட ரீதியாக வந்து கூறுவாங்க. இந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு சென்று முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிகவும் வந்து சிறப்பும். ஒருவேளை ஆலயத்திற்கு செல்ல முடியலைன்னு சொன்னீங்கன்னா வீட்டில் வந்து முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு பாடல்களை பாடுவது போன்ற விஷயங்களை வந்து மேற்கொள்ளலாம். இதோடு சேர்ந்து நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்காக வந்து ஒரு மந்திரத்தையும் நாம கூறணும். இந்த மந்திரத்தை வந்து செவ்வாய்க்கிழமை அன்று வந்து ராகு காலம் எமகண்ட நேரத்தை தவிர்த்து நீங்கள் மீதம் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் கூட நீங்கள் சொல்லலாம். வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் வந்து நெய் ஊற்றி நீங்கள் சிவப்பு நிற திரி போட்டு கூட நீங்கள் தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபம் வந்து கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு தான் இருக்கணும். முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் வந்து மாலை கட்டி போடுங்கள். பிறகு வந்து முருகப்பெருமானுக்கு கற்கண்டு, பேரிச்சம்பழம், தேன் போன்ற ஏதாவது ஒரு பொருளை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். வடக்கு திசை பார்த்து வந்து தரையில் ஒரு விரிப்பை விரித்து அமர்ந்து கொள்ளுங்கள். பிறகு வந்து முருகப்பெருமானுக்கு வந்து இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை நீங்கள் கூறி முருகப்பெருமானிடம் கர அதாவது கடன் பிரச்சனை வந்து தீரணும்னு சொல்லி வேண்டுதலை வைங்க. என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ஓம் விசாகா போற்றி ஓம் இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.